பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நாகும் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை ஏழு. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் நாம் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வருகின்றோம். இந்த நாளிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமாய் இருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, அநேக பேர் என்னோடு தொடர்பு கொண்டு ஜெப விண்ணப்பங்களை தெரிவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுடைய விண்ணப்பங்களை அருள் கூர்ந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து உடல் நலத்தில் நீங்கள் முன்னேற உங்களோடு ஒரு மருத்துவராக இருப்பாராக. அன்பார்ந்தவர்களே, யாருக்காவது உங்களுடைய விண்ணப்பங்களை என்னிடம் தெரிவிக்க வேண்டுமே என்றால் அந்த வாட்ஸ்அப் நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன். அதன் வழியாக என்னோடு தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பலாம். ஒருவேளை என்னால் உங்களுடைய போன் காலை எடுக்க முடியவில்லை என்றால் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று அர்த்தம். எனவே கவலைப்படாதீர்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் கண்டிப்பாக நான் ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் ஒரு வார்த்தையை கொடுக்கின்றார். இன்னல்களுக்கு இடையே மகிழ்ச்சியை நான் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளிலே எந்த ஒரு குடும்பத்தில் போய் அமர்ந்து இருந்து அவர்களோடு பேசினால் கொஞ்ச நேரத்திலே கண்ணீர் வடிப்பார்கள். கவலையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது, வேதனையோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. கவலை சொரிந்த உள்ளத்தோடும் உடைப்பட்ட நெஞ்சத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை தான் நான் பார்த்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வந்தார். அவர் எல்லா இன்னல்கள் நடுவிலும் வாழ்ந்தார். அவருக்குள் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ஏனென்றால் அவர் தந்தையோடு இருந்த உறவிலே நிலைத்து இருந்தார். அவருடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனிக்கும் பொழுது அவர் எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதராக இந்த உலகத்தில் இருந்தார். எனவேதான் ஆண்டவருடைய அருளும் அவருடைய பாதுகாப்பும் தன்னுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவோடு இருந்தது. எனவே இந்த நாளிலே நம்மை போல் பாடுகளை அனுபவித்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி அறிந்து இருக்கிறபடியினால் இன்னல்களுக்கு இடையே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி உங்களோடு தங்குவதற்காக இந்த நாளிலே உங்களை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து இயேசுவை தேடி அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவற்றை நாம் அதை கேட்டு புரிந்து கொண்டு நடக்கவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவேதான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நீங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி கோயிலுக்கு போங்கள், நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய அந்த பேழைக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து அவரை நோக்கி ஜெபியுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, இரண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையிலே, எல்லா இன்னல்களுக்கு இடையேயும் உன் உள்ளத்தில் ஆறுதல் நிறைந்திருக்கிறது, மகிழ்ச்சி பொங்கி வழிகிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அழகாக பவுலடியார் சொல்லுகின்றார். அவர் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றார். செல்கின்ற இடங்களிலெல்லாம் அற்புதம் நடக்கின்றது. மக்கள் மனம் மாறுகிறார்கள். சில இடங்களிலே மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த இடத்தில் இருந்து அவர் கடவுளுடைய வார்த்தையின்படி அடுத்த இடத்திற்கு, அடுத்த இட அடுத்த ஊருக்கும் நாட்டிற்கும் கடந்து சென்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்றார். படகுகளில் சென்று கடலை கடந்து ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்றார். அந்த நேரங்களிலெல்லாம் அவருக்கு எவ்வளவோ இன்னல்கள் வந்தன, எவ்வளவோ சோதனைகள் வந்தன, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தன. அந்த நேரத்திலெல்லாம் அவருடைய உள்ளத்தில் ஒரு ஆறுதல் இருந்தது, ஒரு மகிழ்ச்சி இருந்தது, ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த பரிசுத்த ஆவியானவர், உயிர்த்த ஆண்டவர் அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அவருக்கு கொடுத்திருந்தார். எனவேதான் அதே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவர் இப்பொழுது நீங்கள் அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்கள் நடுவிலேயும் தோல்விகள் நடுவிலேயும் பிரச்சனைகள் நடுவிலேயும் கண்ணீரின் நடுவிலேயும் வேதனையின் நடுவிலேயும் ஒரு மகிழ்ச்சியை உங்களுக்காக வைத்திருக்கின்றார். நீங்கள் அவரிடம் திரும்பி வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுடைய கட்டுகளை அறுத்து எறிவார், உங்களுடைய தடைகளை அப்புறப்படுத்துவார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமண தடைகளை மாற்றுவார். நீங்கள் நினைக்கலாம் எல்லாம் தரித்திரம் போல் இருக்கின்றது, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி இல்லை, தோல்வி இருக்கின்றது, எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் பிசினஸை ஆரம்பித்தாலும் பணம் தான் போகிறதே தவிர அதில் ஒரு முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி மனவேதனையோடும் பெரும் சுமையோடும் நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார். மத்தேயு நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டு முப்பது இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அதில் அழகாக சொல்லுகின்றார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்து இருப்போர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம், நுகம் அழுத்தாது, என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாக உள்ளது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீங்கள் உங்கள் மன கவலைகள், உங்களுடைய இன்னல்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் நீங்கள் ஒரு அற்புதத்தை காண முடியும். அந்த மகிழ்ச்சியை ஆண்டவர் தொடர்ந்து உங்களுக்கு தருவதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர். ஒரு முறை அவரோடு அமர்ந்து அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று சொல்லி நான் கேட்ட பொழுது அவர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்த உடனே என் ஆண்டவரை மட்டுமே தரிசிப்பேன், என் ஆண்டவரோடு பேசுவேன், முகமுகமாக பேசுவேன், அவரும் என்னோடு பேசுவார், அவர் என்னை ஆசீர்வதிப்பார். அவர் என்னோடு கூட பேசும் பொழுது ஒரு நண்பரோடு பேசுவதோடு பேசுவதை போல என்னிடம் பேசிவிட்டு என்னிடம் இருந்து எழுந்து போவதை என்னால் பார்க்க முடிகின்றது. எனவே எவ்வளவோ பிரச்சனைகள் எனக்கு எதிராக இருந்த பொழுதும், குடும்ப சூழ்நிலையிலே எவ்வளவோ கண்ணீரும் வேதனையும் இருந்த பொழுதும் என்னுடைய மகிழ்ச்சியை யாரும் பறித்து கொள்ள முடியாது ஃபாதர் என்று என்னிடம் ஒரு சாட்சியாக சொன்னார். ஏனென்றால் அவர் கடவுளுடைய அனுபவத்தை பெற்றிருந்தார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஒன் நாகூம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில், உன்னை நான் இதுவரை துன்புறுத்தியிருந்தாலும் இனி நான் துன்புறுத்த மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் துன்பத்தோடு இருப்பதைப் போல, நீங்கள் நினைக்கலாம் கண்ணீரோடும் வேதனையோடும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார். எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் எல்லா இன்னல்களுக்கு நடுவிலும் என்னுடைய மகிழ்ச்சியை நான் உனக்கு தருவேன், உயிர்த்தெழுந்தலின் மகிழ்ச்சியை உனக்கு தருவேன், சந்தோஷத்தை கொடுப்பேன், நீனும் இந்த நாளிலே சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே கண்களை மூடி சில மணித்துளிகள் நமது நடுவிலே மாசற்ற தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருக்கிறதை எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். உமது பிரசன்னத்தை உணர வைத்திருக்கின்றீர். உமது வல்லமையை உணர வைத்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியினுடைய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே எங்களுக்கு காவல் அரணாக இருக்கின்றீர். ஆண்டவரே, துன்ப நாளிலே எங்களுக்கு நீர் நல்லவராகவும் அரணாகவும் இருந்து எங்களுக்குள் அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருகின்றீர். இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கலாம், இன்னலோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், சோர்ந்து போய் இருக்கலாம், என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் நீர் உமது பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அவருடைய சுமையை எடுத்து மாற்றிடுவீராக. மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுத்து அவர்களுடைய வலுவின்மையிலே நீர் பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவர்களை பலப்படுத்தி வலுவின்மையை எடுத்து மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை அவர்கள் துன்பம் அடைந்து இருந்தாலும் இனி துன்பப்படாதபடி நல்லதொரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளுமை தேடக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.